தமிழக தேர்தல் களத்துல முதலமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் நடத்திக்கிட்டு வர்ற லாவணி கச்சேரி ரொம்ப பிரமாதமா போய்கிட்டு இருக்கு. இவருக்கு அவர் சவால் விட, அவருக்கு இவர் சவால் விடன்னு ஒரே அமர்க்களமா இருக்கு.
திமுக தலைவர் ஸ்டாலின் பொய்யை தவிர்த்து எதுவுமே பேசுறது இல்லை. நான் எதை செஞ்சாலும் இவர் சொல்லிதான் செய்யறாங்களாம். இப்படிப்பட்ட தலைவர் எங்காச்சும் பார்த்திருக்கீங்களா நாட்டுல? அப்புறம் நீ ஏன் ஆட்சியில் இருக்கும்போது செய்யல? நீ நினைக்கிறேன்னு சொல்றீல்ல, நீ நினைச்சத நீ பதவியில் இருக்கும்போது செஞ்சிருந்தா பரவாயில்ல. உன்னால திறமை கிடையாது. திறமை எங்கிருந்தே இருக்கின்றது. அதெல்லாம் நாங்க நிறைவேற்றுவோம்.
கடைசி நேரத்தில் கல்வெட்டுகளை திறந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாரு பழனிசாமி. ஒரு ஆட்சி தொடங்கும் போது நல்ல திட்டங்களை தொடங்கணும், ஆட்சி முடிகிறதுக்குள்ள அதை திறந்து வைக்கணும். ஆனா பழனிசாமி பின்னால நடந்து போயிட்டு இருக்கிறார். இப்போ ஆட்சி முடியும் போது காத்துல கயிறு திரிக்கிறாரு. லட்சங்கோடி திட்டங்களை கொண்டு வருவாராம், லட்சக்கணக்கான பேர்களுக்கு வேலை கொடுப்பாராம். அவர் முதலமைச்சர் முதலமைச்சர் பழனிசாமியா இல்ல மந்திரவாதி பழனிசாமியா புரியல நமக்கு.
சந்தேகமே வேண்டாம், நான் தான் முதலமைச்சர், நீ எதிர்கட்சி தலைவர். இது ஒரு குழந்தை கேட்டா கூட சொல்லும்,
ஆட்சி முடிய இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. கடைசி நேரத்தில் சங்கரா சங்கரா சங்கரான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ரெண்டு மாசம் இருக்கிற இந்த நிலையில ஏழாயிரம் கோடி மதிப்பிலான திட்டத்தை தொடங்குறது யாரை ஏமாத்துறது?
நான் முதலமைச்சர் ஆகிறேன், நீ மனுவை எங்க கூட கொடுப்ப? எப்படி நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க. சரி, மனு வாங்கினியே, அந்த மனுங்காவது கொண்டாந்து எங்கிட்ட கூட சேர்த்துட்டு அதுவும் கிடையாது.
வாக்குப்பெட்டிக்கு முன்னதாகவே பழனிசாமி எண்ணத்துல மண்ணை அள்ளி போடுற போற பெட்டி இதுதான்.
கோட்டையில உட்கார்ந்திருக்கிற பழனிசாமி இந்த நான்கு ஆண்டு காலத்துல தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செஞ்சு கிடுக்கலங்கிறதுக்கு ஆதாரமே இந்த பெட்டி தான்.
இப்போ ஒரு பெட்டி தூக்கிட்டு போறாரு. பெட்டி தூக்கிட்டு போய் பக்கத்துல வச்சுக்கிறார். பெட்டிட்டு போட்டு உட்காந்துக்கிறாரு. பத்து பேர் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்கிறாரு. மனு எழுதி கொண்டு வந்து பொட்டியில போடுறான், கூட்டம் போட்டு வரான், கீழே போறான், வீட்டுல தூக்கிட்டு போய் வீட்டுல வச்சுக்கிறான். மூணு மாசத்துல ஒரு முதலமைச்சர் ஆயிடுறான். அப்புறம் கீழே உடைச்சு பூட்டை உடைச்சு பெட்டி திறந்து மனு படிப்பாரான்.
பழனிசாமி உதவாக்கிறங்கிறத உணர்த்தும் பெட்டி தான் இந்த பெட்டி. இந்த பெட்டி திறக்கும் போது அதிமுக ஆட்சிங்கிறது இதுல வச்சு மூடப்பட்டிருக்கும் என்பதை மறந்துடாதீங்க. முன்கூட்டியே எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்க போனதற்கு பொய்ய பேசி தில்லு முள்ளு செஞ்சு கவர்ச்சிகரமான திட்டம் சொல்லி மக்களை ஏமாற்றி கொள்ளைப்புறத்தின் வழியாக வெற்றி பெற்றுட்டீங்க. ஆனா வெற்றி பெற்ற பிறகு இந்த நாட்டு மக்களை பார்க்காத ஒரு கட்சி திமுக கட்சி ஒண்ணுதான்.
அதாவது கடன் வாங்கி கஜானாவுக்கு கொண்டு வருவது, வந்த பணத்தை தன்னோட சம்பந்திக்கு பழனிசாமி டெண்டர் கொடுக்கிறது.
என் மீது ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, ஒன்றரை வருஷத்துக்கு முந்தி நாங்க டெண்டர் விட்டு ரத்து பண்ணிட்டோம். ஒன்றரை வருஷத்துக்கு முந்தையே டெண்டர் விட்டு ரத்து பண்ணியாச்சு. போன மாசம் தான் மறுபடியும் அந்த டெண்டர் ரெண்டா பிரிச்சு போன மாசம் தான் டெண்டர் விட்டோம். இன்னும் டெண்டரு அவார்ட் ஆகல. அதுக்குள்ள நான் ரோடு போட்ட மாதிரி பணத்தை எடுத்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு செய்கிறோம். எவ்வளவு பெரிய பொய், கடைஞ்சி எடுத்த பொய் பாருங்க. ரோடே போடல, பணமும் டெண்டரே வைக்கல, பணமும் ஒதுக்கல, எப்படி ஊழல் பண்ண முடியும்?
இந்த டெண்டர்களை எடுக்கிறதுல ஆர்வம் காட்டாத ஒப்பந்ததாரர்களுக்கு அமைச்சர்களை டெலிபோன் டைரக்டா போன் பண்றாங்க. போன் செஞ்சு டெண்டர்களை எடுத்துக்கொள்ள சொல்லி கட்டாயப்படுத்துறதா தகவல் வந்துகிட்டு இருக்கு. அடுத்து நாங்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறோம் சொல்லி வலுக்கட்டாயமா டெண்டர் எடுக்க சொல்றாங்க. ஒருவேளை ஆட்சியே மாறினாலும் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் டெண்டர் பணிகள் நீங்கள் தானே பார்க்க போறீங்க, இப்போ கொஞ்சம் பணத்தை கொடுங்க, மீதி பணத்தை பிறகு கொடுக்கலாம் அப்படின்னு அமைச்சர்கள் சொல்றதாகவும் எனக்கு தகவல் கிடைச்சிருக்கு.
நான் பக்காவா வச்சிருக்கிறேன். நான் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கிறேன், முதலமைச்சராக இருக்கிறேன். இருநூத்தி இருபது டெண்டர், சிங்கிள் டெண்டர் ஒரே ஆளு கொடுத்திருக்கிற. நீ ஊழல் பண்ணி நாங்க ஊழல் பண்ணுமா? புதிய தலைமைச் செயலக கட்டடம் இருநூத்தி பத்து கோடி கொடுத்து நானூத்தி பத்து கோடி கொடுத்திருக்கிற. டெண்டர் விட்டது இருநூத்தி பத்து கோடி, பட்டுவாடை பண்ணது நானூத்தி பத்து கோடி. நீங்களே தெரிஞ்சுங்க, எதுங்க ஊழல்? நானூத்தி பத்து கோடி ஊழலா இல்லையா சொல்லுங்க.
இந்த நாட்டு மக்களுக்கு பழனிசாமி செஞ்ச மாபெரும் கெடுதல் இது. இதுதான் வெற்றி நடை போடுகிற தமிழகமா?
மாநில அரசினுடைய வரியை குறைச்சு விலையை குறைச்ச கலைஞர் எங்க? வரியை கூட்டி விலையை அதிகமாக்குன பழனிசாமி எங்க?
மறைக்கவே முடியாது. அவ்வளவும் சாட்சியா காட்சி அளிக்குது. இவ்வளவு பெரிய ஊழல் பண்ணிட்டு அண்ணா திமுக அரசாங்கம் ஊழல் செஞ்சு போய் குற்றச்சாட்டு சொல்றீங்க, எந்த விதத்தில் நியாயம்? எல்லாம் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நீ கொடுத்துக்கிட்டே இரு. ஒரு காலத்துல எங்க நீங்க இருப்பீங்கன்னு தெரியும், அந்த இடத்துல பத்திரமா இருப்பீங்க.
அதிமுகவை சேர்ந்த ஒவ்வொரு ராஜாக்களும் அவர்கள் பூஜாக்களும் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதிகாரம் இருக்கிற காரணத்தால சில ராஜாக்கள் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மீது சிபிஐ நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கிறோம். ஒருவேளை தாமதமானால் ஒருவேளை தாமதமானால் உறுதியாக சொல்றேன், அடித்து சொல்றேன், இன்னும் மூணே மாசத்துல சட்டத்தின் பிடியிலிருந்தும் இந்த ஸ்டாலினிடமிருந்தும் அவர்களால் தப்ப முடியாது.
அந்த குடும்பத்திலே யாருக்குன்னாலும் அவளுக்கு தான் கட்சியிலையும் அதிகாரத்திலேயே வேணும். அந்த உதயநிதி போற இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு, வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காரு. பாத்தீங்களா நிலைமை எப்பேற்பட்ட பரிதாபமான நிலைக்கு அந்த திமுக கட்சி போயிட்டு, அந்த கட்சியில எத்தனை பேர் உழைத்தவர்கள் இருக்கிறார்கள், அந்த கட்சிக்காக பாடுபட்டு இருக்கிறார்கள், அந்த கட்சி வளர என்பதற்காக சிறை சென்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் விட்டுட்டு அந்த குடும்பத்தில் இருக்கிறவர்கள் தான் அதிகாரத்தில் இருக்கணும், கட்சி பதவியில் இருக்கணும். இன்னும் பார்த்தா ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போறாரு, உதயநிதி பிரச்சாரத்துக்கு போறாரு, திருமதி கனிமொழி அம்மா பிரச்சாரத்துக்கு போறாங்க, தயாநிதி மாறன் பிரச்சாரத்துக்கு போறாங்க. திமுக கட்சிக்காரர் யாரும் பிரச்சாரத்துக்கு போறதுக்கு அனுமதியே கிடையாது. ஏன்னா தப்பு தவறி யாராவது போய் மக்களிடத்துல செல்வாக்கு பெற்றுட்டா கட்சி தன்னை விட்டு போயின்னு பயம், ஸ்டாலினுக்கு பயம்.
உழுகின்ற நேரத்துல ஊர் சுற்றி விட்டு விளைகின்ற நேரத்துல அருவாளை தூக்கி கொண்டு வருவதை போல ஸ்டாலின் செயல்படுறாருன்னு பழமொழியை வச்சு அரசியல் பேசினாரு துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வம். திமுக ஆட்சியோட சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாம அதிமுக அரசு மேல புகார் சொல்லியே தேர்தல் பிரச்சாரம் செய்யறாரு அப்படின்னு ஸ்டாலினோட பிரச்சார ஸ்டைல ஒரு வாரு வாருனாரு ஓபிஎஸ். சத்தியமங்கலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை உற்சாகப்படுத்த போன அந்த கட்சியோட மாநில தலைவர் முருகன் செய்தியாளர்களுக்கு பல விஷயங்களை எடுத்து சொன்னாரு. கேஸ் விலை பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தப்புறம் படிப்படியா குறைஞ்சிருக்குன்னு முருகன் சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாரும் அப்படியே திகைச்சு வாயடிச்சு போய் நின்னாங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் கேஸினுடைய விலை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ரூபா. இன்றைக்கி வந்து எழுநூறுவாய்க்கு விற்கிது. ரெண்டாயிரத்தி பதிமூணில் பதினாலில் யூபிஏ ஆட்சியில் அவ்வளோ விலை இருந்தது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு எங்களுடைய கவர்மெண்ட் வந்த பிறகு, மத்திய அரசாங்கம் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு பிறகு படிப்படியாக குறைந்து இன்றைக்கி எழுநூறுவாயாக இருக்கிறது.
சிங்கம்புணரியில நடந்த பூத் கமிட்டி கூட்டத்துல பேசின ப சிதம்பரம், ஜெயலலிதா அமைச்சரவையில் எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு அமைச்சர் இருந்ததே எனக்கு தெரியாதுன்னு ஒரே போடா போட்டாரு.
செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் எடப்பாடி பழனிசாமின்னு ஒருத்தர் இருந்தாருன்னு எனக்கு தெரியாது, அமைச்சராக இருந்தாருன்னு எனக்கு தெரியும்.
வழக்கம் போல மத்திய அரசையும் பாரதிய ஜனதாவையும் அவருடைய ஸ்டைல்ல காய்ச்சி எடுத்தாரு பானாசினா. தமிழக அமைச்சர்களும் கிடைக்கிற சந்தர்ப்பங்களை நழுவ விடாம தங்களோட கட்சி விசுவாசத்தை காட்டிக்கிட்டாங்க. எடப்பாடியாரும் பன்னீர்செல்வமும் ராமன் லட்சுமண மாதிரி ஒற்றுமையா இருந்து தமிழகத்தை வழி நடத்துறாங்களாம். இப்படி சொல்லி புல்லரிக்க வச்சது நம்ம வருவாய்த்துறை அமைச்சர் உதயகுமார் தான்.
பாசமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களும் அவருக்கு துணை நின்று இன்றைக்கு ஒரு வெற்றி சரித்திரத்தை உருவாக்கி வருகின்ற நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களும் ராமர் லட்சுமணர்களைப் போல இன்றைக்கு வெற்றி வாகை சூடி வருகிறார். எங்களிடத்திலே கேட்கிறார், யார் ராமர் யார் லட்சுமணன்? நாங்கள் ராமர் யார் லட்சுமணன் யார் என்று பிரித்து பார்ப்பதில்லை. அந்த ராமருக்கும் லட்சுமணனுக்கும் இருக்கிற ஒற்றுமை உணர்வை, இரத்த உறவைத்தான் நாங்கள் பார்க்கிறோமே தவிர எங்களுக்கு இருவருமே ராமன் இருவருமே லட்சுமணன் என்றுதான் ஒன்றரை கோடி தொண்டர்களும் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்.
தேனி பெரிய குளத்துல நடந்த ஒரு விழாவுல எந்த பக்கமும் சாயாம அமைச்சர் இப்படி பேசினது இபிஎஸ் காதுக்கும் ஓபிஎஸ் காதுக்கும் போகாமையா இருந்திருக்கும். வைகை புயல் வடிவேலோட கம்பேர் பண்ணி ஸ்டாலினை கிண்டல் செஞ்சாரு மதுரை புயல் செல்லூர் ராஜு.
ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடியவர் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஏன்னா நீங்க தான் நாளைக்கு மக்களை சந்திக்க போறீங்க, நீங்க தான் முன்கள பணியாளர்கள். அதனால முதல்ல கேளுங்க, ஒரு முதலமைச்சர் ஆகக்கூடியவருக்கு ஒரு அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டாச்சும் வேணாமா? அது என்ன பார்க்குறாரு பாருங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் அவர் நடத்துகிற போறாமே. இன்னைக்கு நம்ம வடிவேல், வைகை புயல் வடிவேல் இருக்கார்ல, அவர் நடித்த படங்கள் வரல, ஆனால் நாள்தோறும் நடித்த ஸ்டாலின் நடித்த படம் வருது. பூரா சிரிப்பு சிரிப்பா பாருங்களேன். ஒரு பெண்ணு வருது, அவங்களா கூட்டுக்கிட்டு வந்த பொண்ணு. இல்லைம்மா, ஒரு இப்போ நம்ம இங்கே இருக்கோம், என்கிட்ட ஒரு பெண் என்ன சொல்லுது, அண்ணே ஐயா தலைவரே, என் பையனை காணவில்லை, அதை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ நம்ம என்னன்னு ஒரு ஒரு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுவோம். உடனே அந்த பையன் பேர் என்ன என்ன கேட்டு இவர் என்ன சொல்கிறாரு, புதுக்கோட்டையில் நடந்த உண்மை சம்பவம் அவரே பேசுகிறார். ஒரு பெண் வருகிறார், தலைவரே என் நாலு வயது பையனை காணவில்லை அப்படின்னு சொல்றார். ஏமா காணலை, எங்கே போன எங்கே போனா இங்கே வந்து காணாம போனா அப்படின்னு கேட்கணும். ஒரு கேட்கணுமா என்ன, எந்த இடத்துல காணாம அப்படின்னு கேட்கல. அவர் என்ன சொல்றாரு, ஒரு துண்டு சீட்டில் எழுதி கொடுத்துட்டு போங்க, எது ஒரு அறிக்கையை எழுதி கொடுத்துட்டு போங்க அப்படின்றார். அதையும் ஒரு பெட்டிஷனா எழுதி கொடு, அது என்ன பெட்டிக்கிற போறதா? என்ன ஒரு தலைவன் பாருங்க. பார்த்தீங்கன்னா யூடியூப்ல போட்டு கிண்டல்னு கிண்டல் அடிக்கிறாங்க. எப்படி பாருங்க, ஒரு அதையும் கோரிக்கையா எழுதி கொடுத்துட்டு போங்கன்ற. கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் செட்டப் அது, உடனே கொஞ்ச நேரத்தில் ஒருத்தன் கூட்டிட்டு வந்து ஒரு பையனை தூக்கிட்டு வந்து இந்த பையன் கிடைச்சிட்டான் கிடைச்சிட்டான் அப்படின்னு.
ஒரு பெரிய காமெடியா இருக்கு. அதை காட்டிலும் திருவண்ணாமலையில் ஒரு கூட்டம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் யூடியூப் பார்த்தீங்கன்னா. அதில் ஒரு திருமலைன்றவர், திருமலைன்னு நம்ம யாராச்சும் பெண்களுக்கு பேர் வைப்போமா? வைப்போமாமா? திருமலைன்னு யாராச்சும் வச்சிருக்கீங்களா? எனக்கு தெரியாது, அப்படி வச்சதான் கேட்குறேன். ஆனால் திருமலைன்ற ஒருத்தர் எழுதி கொடுத்துருக்காரு. அவர் என்ன செய்கிறாரு? அது திமுகவில் ஒரு தொண்டர், ஒரு ஒன்றிய கழகத்திலிருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அவர் என்ன, அவர் தலைவர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்காரு. இவங்களா மனு போடுறதை இவங்களா எடுக்கிறது, அது செட்டப்பு எல்லாம் நம்ம எல்லாம் அந்த மேஜிக் செய்கிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி அந்த அதை இதை எடுத்து வாசிக்கிறார். திருமலை திருமலை என்ற சகோதரி கணவனை காணவில்லை என்று எழுதி கொடுத்திருக்கிறார். கணவனை காணவில்லை என்று எழுதி கொடுத்தார். யார் சகோதரி? திருமலை சகோதரி, திருமலை சகோதரினா. அங்க இடையில இருந்து அங்கிருந்து ஒருத்தர் எந்திரிச்சு அவன் ஒரு நாலஞ்சு தடவை கத்துறாரு. யாரு? ஸ்டாலின் தான், நம்ம எதிர்கட்சி தலைவர் அவர் சார். இங்க இருந்து கத்துறாரு. அவர் கேட்டோன்னே அங்கிருந்து ஒருத்தர் எந்திரிச்சு, தலைவரே தலைவரே, பட ஓட்டி படத்துல நாயஸ் காமெடி மாதிரி, தலைவரே தலைவரே, அதுல தலைவரே நான் தான் கறவை மாடு கேட்டிருக்கேன், கறவை மாடு கண்டு அவன் கறவை மாடுக்கு கணவனுக்கு வித்தியாசம் தெரியாது. ஒரு தற்குறியவா தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுப்பாங்க. எப்பா ஒரே காமெடியா இருக்கப்பா. ஒவ்வொரு ஊருக்கும் போய் ஒவ்வொரு காமெடி பேசுறாரு.
கூட்டிட்டு வந்த கூட்டம் இல்ல, இது தானா சேர்ந்த கூட்டம்னு மதுரை ரத்தத்தின் ரத்தங்கள் மேல பாசமழை பொழிஞ்ச செல்லூர் ராஜுவோட பேச்ச ரசிக்கிறதுக்குன்னே இப்பெல்லாம் ஒரு கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சுன்னா பாத்துக்கோங்களேன்.
இன்னைக்கு அறுசுவையான அம்மாவை உடைய பிறந்த நாளை கொண்டாட வந்திருக்கோம். எல்லாருக்கும் பிரியாணி, எல்லாரும் இருந்து பிரியாணி சாப்பிட்டு போகணும். அது வாடை அடிச்சதோ என்னமோ தெரியல, கீழே போய் ஒரே கூட்டமாக இருக்கு. அதனால ஒன்றும் இல்லை, இது கூட்டப்பட்ட கூட்டம் இல்லை, தானா சேர்ந்த கூட்டம், அம்மா கூட்டம்.
நானும் அரசியல்வாதி ஆக போறேன்னு களத்துல இறங்க தயாராயிட்டாரு ஐஏஎஸ் முன்னாள் அதிகாரி சகாயம். சிவகங்கையில சகாயம் பேசினது அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
மாநில சுயாட்சியை பேசிய மண் இந்த மண். ஆனால் இன்றைக்கு மாநிலங்களிலே அதிகாரம் இல்லை. எனவே நீங்கள் செல்லக்கூடிய இலக்காக இருக்கக்கூடிய இந்த மாநில அதிகாரத்தில் அதிகாரம் குறைவாக இருக்கிறது. இன்றைய தமிழகத்தினுடைய நிலையெல்லாம் உணர்ந்து இன்றைக்கு அரசியல் களம் காண்போம்.
அரசியல் அரசியல் களம் காண்போம் என்கின்ற அரசியல் களம் காண்போம் என்று எனக்கு எதிராக தெரிகின்ற உங்களுடைய கோரிக்கை வாசகத்தை நான் ஆமோதிக்கிறேன்.
இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டுருச்சு புதுச்சேரி அரசியல்.
ஒரு சபையில இல்லாதவர்களை பத்தியும் இந்த சபைக்கு சம்பந்தம் பத்தியும் பேசிருக்கலாமா?
மத்திய மத்திய அரசு திட்டத்தை விமர்சனம் செய்ய செய்யக்கூடாதா?
ஆட்சியுடைய
மத்திய அரசு ஏன் சார்
சொல்லுங்க.
ஆட்சியுடைய விளக்கம்,
மத்திய அரசு புதுச்சேரி மாநிலத்துக்கு செஞ்ச தவறை சொல்லுங்க. அதை விட்டுட்டு
பாரு, நான் வந்து மத்திய அரசு வந்து நம்ம புதுச்சேரி மாநில மக்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த தீர்மானிச்சுக்கிட்டீங்களோ சொல்லணும். அதான் சொல்றேன் நான். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பிரதமர் அவர்கள் வந்து
அவருடைய விளக்கத்தை சொல்றேன், விளக்கத்தை சொல்றாங்க. அதை வச்சு சார் நீ உட்காருங்க.
முதலமைச்சர் வந்து அதான் வந்து மத்திய அரசாங்கத்தின் மூலியமா புதுச்சேரி மாநிலம் எப்படி வஞ்சிக்கப்பட்டது எல்லாமே சொல்றாரு.
அதை பத்தி தான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
இல்ல, நாங்க குடிக்கல. நாடு ஃபுல்லா அவங்களோட தேர்தல் அறிக்கை நான் படிக்கிறேன்.
முதலமைச்சர் பேச வரைக்கும் நாங்கள் எல்லா மந்திரியும் பேசுவோம், எல்லாமே பேசுவோம், வெடி வெடியும் பேசுவோம், நாலு நாளைக்கும் பேசுவோம்.
விடுங்க, விடுங்க, உட்காரு, உட்காரு. அதாவது
ஐயா, அவருக்கு வந்து இப்ப வந்து துணைநிலை ஆளுநர் உத்தரவு தெரியல போல இருக்குது. அந்த மாதிரி முடிக்கல.
யார் மக்களுக்காக பாடுபட்டார்கள், யார் மக்களுக்கு எதிரி என்பதை புதுச்சேரி மாநில மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஒன்றை மட்டும் கூறிக்கொள்ள விடுகிறேன், வாய்மையே வெல்லும், உண்மைதான் என்றும் நிற்கும். இன்று எங்களுக்கு இருக்கலாம், நாளைக்கு உங்களுக்கு வரலாம்.